எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான கதையை பார்க்க போறோம். அதாவது இந்த உலகம் எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிய போகுதுங்கிற முழு கதை. இது ஒரு பெரிய அண்டவியல் பயணம்னே சொல்லலாம். சரி வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த கதை காலம் உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு கடைசி நாள்ல நடக்க போற நியாய தீர்ப்பு வரைக்கும் போகுது. இதுல நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்கிற ஒரு பெரிய யுத்தத்தை நாம பார்க்க போறோம்.
இந்த முழு பயணத்தையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 5 பாகமா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல தேவதூதர்கள், அப்புறம் மனுஷங்க, அதுக்கப்புறம் மீட்புக்கான திட்டம், சிலுவை, கடைசியா இறுதி தீர்ப்பு. இதுதான் நம்மளோட ரோட் மேப்.
நம்ம கதை பூமியில மனுஷங்களோட ஆரம்பிக்கல. அதுக்கும் ரொம்ப முன்னாடி பரலோகத்துல தேவதூதர்கள் உருவாக்கப்பட்ட இடத்துல ஆரம்பிக்குது. வாங்க அங்க போலாம். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. கடவுள் தேவதூதர்களுக்கு சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீ will கொடுக்கிறார். அப்படின்னா என்ன? நல்லது கெட்டத அவங்களே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். ஏன்னா உண்மையான அன்புங்கிறது கட்டாயப்படுத்தி வரக்கூடாது இல்லையா? அதனால அன்பின் கட்டளைய அவங்களா விரும்பி பின்பற்றணும்னு கடவுள் நினைச்சாரு.
ஆனா என்ன ஆச்சு பாருங்க, இந்த விஷயம் 4 ஸ்டெப்ல தப்பா போகுது. முதல்ல அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது அன்பா இருக்கணும்னு கட்டளையும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா மூணாவதா ஹெல், அதாவது சாத்தான் பெருமை பிடிச்சு போறான். நாலாவதா அவனோட பேச்ச கேட்டு நிறைய தேவதூதர்கள் வஞ்சிக்கப்பட்டு அவங்க நிலையிலிருந்து விழுந்துடுறாங்க.
அவனோட எண்ணம் என்னன்னு இந்த ஒரு வரியில தெளிவா தெரியுது. நான் கடவுளுக்கு சமமா ஆவேன்னு சொல்றான். அதாவது கடவுளோட ஆட்சி முறையே தப்பு, நான் இதை விட நல்லா பண்ணுவேன்னு ஒரு கிளர்ச்சிய ஆரம்பிக்கிறான்.
சரி, பரலோகத்துல ஆரம்பிச்ச இந்த யுத்தம் இப்போ பூமிக்கு வருது. இந்த அண்ட போராட்டத்தோட அடுத்த கட்டம் மனிதனோட படைப்பு தான். இப்போ கடவுள் ஆதாமை எதுக்கு உருவாக்குறார்னா ஒரு முக்கியமான காரணத்துக்காக. சாத்தான் தப்புன்னு சொன்ன அந்த அன்பின் கட்டளை உண்மையிலே சரியானது, அதை பின்பற்ற முடியும்னு நிரூபிக்கத்தான். அதுக்காகத்தான் பூமி மேல இருக்கிற அதிகாரத்தையும் ஆதாமுக்கு கொடுத்தாரு. ஆனா சாத்தானோட நோக்கம் என்ன? மனுஷனை ஏமாத்தி அந்த அதிகாரத்தை தட்டி பறிக்கிறது தான்.
ஆனா சாத்தான் ஜெயிச்சிடுறான். அவன் ஏவாள சோதிக்கிறான். ஆதாம் கடவுளோட கட்டளையை விட ஏவாள் மேல இருந்த அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டளையை மீறிடுறான். அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு கீழ்ப்படியாமையால பூமி மேல இருந்த அவனோட அதிகாரம் சாத்தான்கிட்ட போயிடுது.
ஆனா கதை இதோட முடியல. மனுஷனோட இந்த வீழ்ச்சி கடவுளோட ஒரு பெரிய மீட்பு திட்டத்தை ஆரம்பிச்சு வைக்குது. அது ஒரு நீண்ட ஆழமான திட்டம்.
இந்த மீட்பு திட்டம் படிப்படியா வெளிப்படுது. முதல்ல விலங்குகளோட ரத்தத்தால ஒரு தற்காலிக உடன்படிக்கை செஞ்சாங்க. அப்புறம் மனுஷங்களுக்கு வழிகாட்ட நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இதெல்லாம் நிரந்தரம் இல்ல. அதனால கடவுளே மனிதனாக வர்றாரு. கடைசியா கடவுளோட ரத்தத்தாலேயே ஒரு புதிய நிரந்தரமான உடன்படிக்கை உருவாகுது.
இப்போ நாம கதையோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். சிலுவை மற்றும் அதனால உருவான புதிய உடன்படிக்கை. இதுதான் இந்த முழு அண்ட திட்டத்தோட உச்சகட்டம்னே சொல்லலாம்.
கடவுள் இயேசுங்கிற பேர்ல மனுஷனா பூமிக்கு வர்றாரு. எதுக்கு? ஆதாம் செஞ்ச தப்புக்கு ஒரு பரிகாரம் செய்ய, ஆதாமால ஏற்பட்ட சேதத்தை சரி பண்ண, அதோட கடவுள் உண்மையில எப்படிப்பட்டவர், அவரோட குணம் என்னங்கிறது இந்த உலகத்துக்கு காட்ட வர்றாரு.
அந்த சிலுவையில பாத்தீங்கன்னா கடவுளோட ரெண்டு முக்கியமான குணங்கள் ஒரே நேரத்துல வெளிப்படுது. ஒன்னு, பாவத்துக்கான தண்டனையை கொடுத்து அவரோட நீதியை நிலைநாட்டுறது. இன்னொன்னு, மனுஷங்களை காப்பாத்துறதுக்காக தன்னையே தியாகம் செய்யறது மூலமா அவரோட அளவற்ற அன்பை காட்டுறது. அவரோட உயிர்த்தெழுதல் எல்லாத்தையும் மாத்திடுச்சு. அதனால என்னெல்லாம் நடந்துச்சு? அவர் மரணத்தையே ஜெயிச்சாரு. மீட்கப்பட்ட மனுஷங்களுக்கு ஒரு முன்மாதிரியா முதற் பலனா ஆனாரு. ஆதாம் இழந்த இந்த முழு உலகத்தையும் திரும்பவும் சுதந்திரிச்சுக்கிட்டாரு. நம்புறவங்க மேல பரிசுத்த ஆவி இறங்குச்சு. கடைசியா புனிதர்களும் அவரை போலவே சாகிற வரைக்கும் கடவுளையும் மத்தவங்களையும் நேசிக்கிற முதற்பலன்களா ஆனாங்க.
சரி, இப்போ நாம கதையோட கடைசி பாகத்துக்கு வந்துட்டோம். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மீட்பு திட்டம் அதோட இறுதி கட்டத்தை எட்டுது. இது ஒரு பெரிய சத்தத்தோட ஆரம்பிக்க போகுது.
அதுதான் ஏழாவது எக்காளத்தோட சத்தம். இந்த சத்தம் கேட்டதும் இறுதிக்கட்ட நிகழ்வுகள் ஒன்னு பின்னாடி ஒன்னா நடக்க ஆரம்பிக்குது. இதுல முதல் நிகழ்வு முதல் உயிர்த்தெழுதல்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு தொடர் நிகழ்வுகள் வேகமா நடக்குது. முதல்ல முதல் உயிர்த்தெழுதல் நடக்குது. ரெண்டாவதா புனிதர்கள் மேல எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. மூணாவதா பூமி மேல 7 வாதைகள் ஊற்றப்படுது. நாலாவதா சாத்தான் 1000 வருஷத்துக்கு கட்டப்படுறான். கடைசியா அந்த 1000 வருஷ அமைதியான ஆட்சி தொடங்குது.
ஆனா இதோடெல்லாம் முடியல. அந்த 1000 வருஷம் முடிஞ்சதும் ஒரே ஒரு கடைசி சோதனைக்காக சாத்தான் திரும்பவும் அவிழ்த்து விடப்படுறான். அவன் மறுபடியும் மக்களை ஏமாத்தி கடவுளுக்கு எதிரா ஒரு கடைசி போருக்கு தயார் பண்றான்.
இதுதான் கடைசி மற்றும் இறுதி நியாய தீர்ப்பு. பெரிய வெள்ளை சிங்காசனம் தோன்றும். இறந்தவங்க எல்லாரும் அவங்க செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி தீர்ப்பளிக்கப்படுறாங்க. ஜீவ புத்தகத்துல பேர் இல்லாதவங்க அக்கினி கடல்ல தள்ளப்படுறாங்க. கடைசியா மரணம், பாதாளம்னு தீமை சம்பந்தப்பட்ட எல்லாமே அந்த அக்கினி கடல்ல போடப்பட்டு மொத்தமா அழிக்கப்படுது.
அப்போ கடைசியா என்னதான் மிஞ்சும்? படைக்கப்பட்ட உலகத்திலிருந்து பாவம்ங்கிறதே இல்லாம போயிடும். தேவதூதர்களும் நீதிமான்களும் நித்தியமா வாழ்வாங்க. குமாரன் சரி செய்யப்பட்ட இந்த படைப்பை திரும்பவும் பிதா கிட்ட ஒப்படைப்பாரு. கடவுள் எல்லாவற்றிலும் எல்லாமா இருப்பாரு. அதாவது ஒரு முழுமையான பரிபூரணமான நிலை.
சோ கடைசியா ஒரு கேள்வி. இந்த படைப்புல இருந்து பாவம் மொத்தமா அழிக்கப்பட்டுடுச்சு. இது ஒரு முழுமையான முடிவா, இல்ல நாம யாருமே கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத ஒரு முற்றிலும் புதிய தொடக்கமா? யோசிச்சு பாருங்க.